வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. GNANAKKAN YouTube channel நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் அன் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது oliyum oliyum நிகழ்ச்சியின் பகுதி மூன்று, எனது வாழ்க்கை விளக்கம் என்ற புத்தகம், அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பகுதி மூணையும் பார்க்கலாம். இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல திருப்பம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்குது. ஏன் நல்ல திருப்பம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இதில் கொடுத்துருக்காங்கன்னா, மகரிஷி பார்த்தோம் நாம் இது வரைக்கும் கைத்தறி நெஞ்சிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். வாழ்க்கையில் இதுலேருந்து வெளியே வரக்கு ஒரு ஒரு நல்ல வழி கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி இறந்த சூழல். அந்த சூழலிருந்து விடுபடுவதற்கான சில அவர்களுக்கு ஒரு கேள்விகள் எழுந்தன. அதை சார்ந்த முயற்சிகள், ஒரு எண்ணத்தை விதைச்சா அந்த எண்ணம் எப்படி நமக்கு செயலாகும் அப்படிங்கிறத இனி படிப்படியாக பார்க்கலாம். இப்போ அவர் வந்து தன்னுடைய ஆழ்ந்த சிந்தனையில் வந்து இந்த பொருளாதாரத்திலிருந்து எப்படி மீள்றது அப்படிங்கிற ஒரு தொடர் சிந்தனையிலிருந்து ஒரு யோசனை கிடைக்குது. ஆங்கிலம் கற்பதன் மூலம் நமது வறுமையிலிருந்து பூ போக்கி வேலை வாய்ப்பு கிடைக்க அதிக வாய்ப்பு இருப்பதை உணர்ந்து அவர் ஆங்கிலம் கற்க வேண்டும் என்ற ஒரு தேடுதலில் நிறைவுக்கு வந்தார். அந்த ஆங்கிலம் கற்பதற்கு ப்ரைவேட் டியூஷன் சென்டர் அப்படின்னு அப்போது காலகட்டத்தில் இருந்துச்சு. அதில் கற்க வேண்டும் என்றால் நாம் மாதம் எட்டு பைசா கொடுக்க வேண்டும் என்று அவர் அந்த வயதிலேயே திட்டமிட்டு விட்டார். அந்த திட்டத்தை நிறைவு செய்ய ஒரு அந்த பொருளாதாரத்தை எப்படி தன தந்தைக்கு வந்து பாரம் இல்லாமல் அந்த பொருளாதாரத்தை எப்படி நாம் சமம் செய்வது என்ற சிந்தனையில் இருந்து தினமும் அருள் தந்தைக்கு காலனா காலை உணவிற்கு, அதாவது காலையில் ஆறு மணி ஏழு மணி வாக்கில் கூழ் குடிக்கிறாரு. அந்த கூழ் குடித்ததுக்கப்புறம் ஒரு ஒன்பது மணி பத்து மணி நேரத்தில் தோசை, தம்படின்னு சொல்கிறாங்க, ரெண்டு தம்படிங்கிறாங்க. அந்த தோசை வந்து அந்த நடுத்தரமான வயது உள்ளவர்களுக்கு போதுமான அளவு இருக்கக்கூடிய ஒரு தோசை. அதற்கு கடிச்சுக்க அதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு தயிர், அதாவது ஒரு தேங்காய் தொட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய பாதி பகுதியில் ஒரு தயிர், கெட்டி தயிர் கொடுப்பாங்க. இதை சாப்பிட்றதுக்கு காலனா அருள் தந்தைக்கு அவர் தந்தை கொடுக்குறாரு. உடனே அருள் தந்தை வந்து இந்த எட்டு பைசாவை எப்படி சமன் செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம தினமும் காலையில் சாப்பிடக்கூடிய தோசையை, தயிரை தொட்டு சாப்பிட்ற தோசையை விட்டுட்டோம்னா காலனா கிடைக்கும். ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து ஏழரைனா கிடைச்சிரும். மீதி அரைனா வந்து தந்தையிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம், எட்டு எட்டு பைசா கொடுத்து ஆங்கில டியூஷன் போகலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான பிளானுக்கு வந்துட்டார்.
வீட்டில் பர்மிஷன் கிடைக்கல. இருப்பினும் வந்து ஒரு ஏழு நாள் எட்டு நாள் சேர்த்துட்டார். சேர்த்துட்டு தந்தைகிட்ட ரொம்ப பர்மிஷன் கேட்டுட்ருக்காரு. தந்தை வந்து வீட்டில் வந்து தாயாரும் தந்தையாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, மகன் வந்து பல்வேறு நபர்களிடம் பழகும்போது நண்பர்கள் அதிகம் சேருவதால் கெட்டு விடுவாரோ என்ற பயத்தில் ஒரு தயக்கத்தில் இருக்கிறாங்க. அடுத்தது வந்து மகரிஷி விடாமல் கேட்டுட்ருக்காரு. இருப்பினும் கடைசியாக என்ன யோசிக்கிறாங்கன்னா, பையன் படிக்க போகிறது வந்து கிறிஸ்துவ வாதியார்கிட்ட படிக்க போகிறா, அப்போ வந்து அங்கே வாங்கி தண்ணி கீது குடிச்சிருவானோ அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பயம். பாருங்கள், அந்த காலகட்டத்தில் இந்து கிறிஸ்டினுக்குள்ளே எவ்வளவு பாகுபாடு பிரிவினைவாதம் இருந்திருக்குன்னு பாருங்கள். அந்த சூழலில் மகரிஷி வந்து உறுதியான ஒரு வெளிப்பாடு கொடுத்தாரு. நான் இல்லை, நீங்கள் சொல்கிறபடி இருக்கேன், நான் வந்து தண்ணியெல்லாம் வாங்கி குடிக்க மாட்டேன், நான் போய் டியூஷன் படிக்கிறேன், நம்ம வறுமை போக்குறதுக்கு இது ஒரு சிறந்த வழின்னு சொன்னாங்காட்டி கடைசியாக தாய் தந்தையர் ஒத்துக்கிறாங்க. இதை போன்று அந்த நல்லதொரு வாழ்க்கை திறப்பமாக ஆங்கிலம் கற்பதன் மூலம் நாம் வேலைவாய்ப்பு பெற்று அதன் மூலம் பொருளாதார சிக்கலிருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. இதுக்கும் ஷெட்யூல் போடுறாரு பாருங்க. நம்ம டெய்லியும் வந்து ஆறு மணிக்கு வேலை செஞ்சிட்ருக்குறோம், நம்ம டியூஷன் போகிறனால ஒரு மணி நேரம் வேலை கெடுது அப்படிங்கிறனால ஆறு மணிக்கு போகிற வேலையை அஞ்சு மணிக்கு போகிறாரு. அஞ்சு மணிக்கு விளக்கு வச்சு அந்த கைத்தறியை நெய்கிறாரு. எந்த சூழலையும் நாம் இந்த எடுக்கக்கூடிய முயற்சியில் ஏற்கனவே செய்துட்டு இருக்கிற வேலைப்பாடுகள் வந்து பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்திருக்காரு அருள் தந்தை. இன்றளவுமே வெற்றி பெற்ற மனிதர்களை பாருங்க, தான் ஒரு வேலையை செய்யறதுக்கோ அல்லது வந்து புதுசாக ஒரு பணியை தொடங்குறதுக்கோ ஏற்கனவே செய்துட்டு இருந்த வேலையை வந்து விடுறதாகவும் அந்த வேலை நேரத்தை குறைச்சிட்டு இதை செய்கிறதாகவும் இருப்பது ரொம்ப கம்மி தான். ஏன்னா வெற்றி அடைந்த மனிதர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிற வேலைக்கு அடுத்து மேல் வேலையை செஞ்சுக்கிட்டாலும் ஏற்கனவே செய்துட்டு இருந்த வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க பெரிய சாதனையாளராக இருக்காங்க. நான் ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிறேன், நான் இந்த வேலைக்கு மாறுறேன், அதனால் எனக்கு பழைய வேலையை பார்க்க முடியாது, இந்த வேலையை தான் என்னால் பார்க்க முடியும்னு சொல்கிறீங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவாக வெற்றி பெற்றவர்களாக பட்டியலில் குறைவாக இருக்கின்றன. இதை போன்று மகரிஷி காலையில் ஐந்து மணிக்கு விளக்கு வெளிச்சத்தில் கைத்தறி நெய்கிறார், கடினமாக உழைக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டை இறைவனாக அடையிறதுக்கு உண்டான வழி. இப்போ பொருளாதார சிக்கலிருந்து வேல்றதுக்கு ஒரு கேள்விக்கு பதில் கண்டுபிடிச்சிட்டார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இறை சிந்தனையில் வந்து நாம் எப்படி இறைவனை அடையிறங்கிற முயற்சியில் வந்து ஒரு தேடுதல் பயங்கரமாக அவருக்குள்ள இருந்திருக்கு. அந்த தேடுதலை வந்து நிறைவு செய்கிறதுக்கு அக்காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விஷயத்துலையும் நம்ம வெற்றி பெறணும்னா விநாயகரை வழிபடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்ததுனால அருள் தந்தை அவர்கள், நம்மளுடைய அருள் தந்தையோட மகர தந்தையாரே வந்து தீவிர விநாயகர் பக்தர் தானே. அப்போ வந்து அவர் விநாயகர் வழிபாட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக இறங்குறாரு. அதாவது காலையில் நாலு மணிக்கு எழுந்து ஐந்து மணி வரை கோயிலில் பூஜை, பிள்ளையார் பிள்ளையாருக்கு உண்டான வேலைகளை செய்கிறது, பணிவிடை செய்து அவரை இறை வழிபாடு செய்கிறது. அஞ்சு மணிலேருந்து தறி அஞ்சு, அப்புறம் தொடர்ந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சதுக்கப்புறம் மாலை நேரத்தில் ஆங்கில டியூஷன். இப்படி தான் அவர் கஷ்டப்பட்டிருக்காரு. விநாயகர் வழிபாட்டில் குறிப்பிட்டு ஒன்று சொல்கிறதுனா, விநாயகர் வழிபாட்டிற்காக அவர் வந்து காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு போகிறாரு. விநாயகர் சிலையெல்லாம் கழுவி அதற்கு அலங்காரம் வைத்து பூ மாலை இதெல்லாம் வைத்து படையல் வைத்து வணங்குவது தான் அருள் தந்தையோட பணியாக இருந்திருக்கு. நாலு கா நாலரைலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் செய்வார்னு வச்சுங்களேன். இப்படி ஒரு நாள் விநாயகர் கழுவும் போது அந்த விநாயகர் சிலையில் வந்து செதில் செதிலாக இருந்திருக்கு. செதில் செதிலாக இருந்துட்டு விநாயகருக்கு வலிக்குமோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, சுத்தம் பண்ணி எடுத்துடலாம், அப்போ தான் விநாயகருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அது செதில் செதிலாக இருக்கும்போது தடவும் போது விநாயகருக்கு பட்டு வலிக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்றாரு. ஒரு நாள் யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, அழுங்கா அப்படி கோயில் கதவை சாத்திட்டு தேங்காய் தொட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து வரக்கு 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 வரக்குன்னு விநாயகர் சிலையில் இருக்கிற அந்த செதிலெல்லாம் சுரண்டுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து வெளியிலேருந்து க தட்டுறாங்க. என்னன்னு திறந்து பார்த்தா, என்ன என்ன தம்பி பண்ணிட்டு இருக்க, விநாயகரை போட்டு தேங்காய் தொட்டியில் போய் சுரண்டுறியே, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டபடி திட்டுறாங்க. மகரிஷிக்கு வந்து அந்த சூழ்நிலையில் என்ன, அந்த வயசுல என்ன, ஐயோ நம்ம ஏதோ அபச்சாரம் செய்து விட்டோமோ, இறைவனுக்கு செய்யக்கூடாத வேலையை செய்துட்டோமோ அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தில் இருக்கார். அப்போ அந்த காட்சி அப்படியே நகருது. அப்புறம் இதே மாதிரி மார்கழி மாதம் வருகிறது. மார்கழி மாதத்தில் வந்து பிள்ளையார் வழிபாட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி காலையில் நாலு மணிக்கு குளிக்கும்போது பயங்கரமான குளிர். மகரிஷியெல்லாம் அந்த குளிர் தாங்கவே முடியல. அந்த சின்ன வயசில் ஒரு பத்து பதினோரு வயசில் அந்த குளிர் வந்து அவரால் தாங்க முடியல, பயங்கரமாக நடுங்குது. ஐயோ, அவருக்கு ஒரு தீவிர சிந்தனையாக போகிறது, ஓ நமக்கு குளிருதே, இதே தண்ணியை தானே கொண்டு போய் விநாயகர் சிலைக்கு ஊத்துறோம், அப்போ அவருக்கும் குளிர்லன்னு ஒரு யோசனை வருது. பாருங்க, சிந்தனையின் அதாவது அருள் தந்தை, அதாவது அருளுக்கேன தந்தை, தத்துவ ஞானி அப்படின்னு சொல்லி பட்டம் வாங்கினவர் அந்த வயசுல எப்படி இருந்து சிந்திச்சிருக்காரு பாருங்க. ஒரு பத்து பதினோரு வயசுல விநாயகருக்கு குளிர் எடுக்குமே அப்படின்னு சொல்லி சிந்திச்சிருக்காரு. போய் தந்தைகிட்ட இதை பற்றி அப்படியே கேட்குறாரு. தந்தையே, எனக்கு குளிர் தாங்க முடியல, இதை போன்று தானே விநாயகருக்கும் குளிர் எடுக்கும், ஆகையால் அவருக்கு வெந்நீர் வைத்து நான் அவருக்கு குளிப்பாட்டலன்னு சொல்லும்போது அவர் தந்து பயங்கரமான புன்னுருவில் சிரிச்சுட்டு அப்போ அவர் சொல்கிறாரு, விநாயகருக்கு குளிராதுப்பா, நீ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது குளிராது அவருக்கெல்லாம், நீ த நீ பற்றி அதெல்லாம் யோசிக்காத அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. அவருக்கு தெளிவான விளக்கம் கொடுக்காம நம்ம சொல்லி விட்டுறாரு. அப்புறம் அது ஒரு சிந்தனையில் கற்சிலைக்கு குளிராவது வெப்பமாவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறார். ஒரு பிற்காலத்தில் ஞானம் அடைஞ்ச ஒரு அறிவில் தெளிந்திருக்கும் போது அது உணர்றாரு. இது ஏன்னு குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா, அவர் அவர் அறிவு நிலையில் இருந்ததை நம்மளுக்கு வெளிக்காட்டுறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வெளிக்காட்டணும்னு அவசியம் இல்லை. நான் எப்படியெல்லாம் இருந்து என்னுடைய அறிவை வளர்த்துக்கிட்டேன் அப்படிங்கிறது ஒரு உணர்த்துறதுக்காக தான் இந்த விஷயத்தை மகரிஷி கூடுறாரு. எல்லாரும் ஒரு வயசுல வந்து அறியாமையில் இருந்து அந்த தேடுதலின் மூலம் தன்னுடைய அறிவு மேன்மை பெற்று தான் எல்லா சமுதாயத்தில் உயர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு தெளிவு நம்மளுக்கு உணர்த்துறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல மகரிஷி வந்து உணவில் மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. செமையான சப்ஜெக்ட்டுங்க, இது அற்புதமான சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்ட் விஷயம் எல்லாருமே புரிஞ்சு உள்ள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். பட் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து இது எப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் எல்லாம் பழக்கம்தான். பழக்கத்தை பழக்கத்திற்கு பழக்கம் வாழ்க்கையில் வந்து ஒரு தெளிவு கொடுக்கும். பழக்கத்திலேருந்து விடுபட்டால் வாழ்க்கை ஒரு மேன்மை தான். இந்த மாதிரி அவங்க ஊரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறை ஏதோ ஒரு இரண்டு ஊருக்கு போவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எந்த கோயிலுக்கு போகிறாங்கன்னா திருப்பேரூர், மகாபலிபுரம் ஆகிய இரண்டு ஊர்களுக்கு வந்து பயணம் ஒரு மூன்று நாள் உல்லாச பயணம் செல்கிறாங்க. அந்த மூன்று நாள் உல்லாச பயணம் செல்லும்போது அவங்க பாட்டுக்கு பிடிச்ச உணவை சமைச்சு சாப்பிட்டுட்டு ஜாலியாக கோயிலில் சுற்றிட்டு ஏகாந்தமாக சுற்றிட்டு வர்றதான்னு வச்சுங்களேன். மகரிஷி குறிப்பிடுறாரு இதில், அவங்க குடும்பத்துக்கு மாமிசம் சாப்பிடும் பழக்கம் மாமிசம் சாப்பிடும் பழக்கம் இருக்குது. மகரிஷியும் சாப்பிட்ருக்காரு, ஆனால் முழுவதும் விடலை. அவருக்கு அதில் ஈடுபாடு கம்மி தான். அசைவம் சாப்பிட்றதுல அருள் தந்தைக்கு ஈடுபாடு கம்மி, ஆனால் சாப்பிட்ருக்காரு, சாப்பிட்டுட்டு தான் இருந்திருக்காரு. அப்போது இந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கும்போது அவர் அந்த திருவிழாவுக்கு போகும்போது ஒரு புத்தகம் அவர் கண்ணில் படுது. பார்க்குறாரு. இங்கேருந்து ஒரு பதினோரு வயசில் கற்பனை பண்ணிங்களே, தெருவில் எத்தனையோ விளையாட்டு பொம்மைகள் இருக்கும், எத்தனையோ அந்த கண்கவர் பொருள்கள் எல்லாம் இருக்கும் அந்த வயசில். ஆனால் அருள் தந்தை கண்ணில் ஒரு புத்தகம் படுது. இங்கே தான் அருள் தந்தை இப்பேற்பட்ட சிந்தனை எண்ணங்கள் சிறு வயதிலிருந்து வரக்கூடிய ஒரு மனிதர்கள் தான் பிற்காலத்தில் ஒரு ஞானியாகவும் ஒரு தத்துவ தத்துவ ஞானி அந்த மாதிரி வர முடியும் கண்டிப்பாங்க. அதை போன்று தான் அந்த புத்தகத்தை பார்க்குறாரு. அந்த புத்தகத்தில் போட்டிருக்கு, புலால் உணவின் கேடுகள், அசைவ உணவு சாப்பிடுவதால் ஏற்படும் தீங்குகள் அப்படின்னு அந்த அட்டைப்படத்தில் இருக்குது. அந்த புத்தகம் அருள் தந்தை கண்ணில் படுது. உடனே அந்த புத்தகத்தை வாங்குறாரு. அந்த புத்தகத்தை வாசிக்கிறாரு, அதுலேருந்து வாசிக்கிறாரு. அந்த புத்தகத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு கவி ஒன்று குறிப்பிட்டிருக்காங்க. இது அநேகமாக வள்ளலார் எழுதின புத்தகமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன், பட் சரியாக தெரியல. அதில் ஒரு கவி போட்டிருக்காங்க பாருங்க. அம்மாவென அலறும் ஆருயிரை கொன்றருந்தி இம்மானிடரெல்லாம், அம்மாவென அலறும் ஆருயிரை கொன்று தின்று கொன்றிருந்தி இம்மானிடர்கள் எல்லாம் இன்புறுகிறார்கள். அம்மாவெனும் ஓசை கேட்கின்ற மாதவர்க்கும் பொய்யா நரகமெனில் புசித்தவர்க்கு சொல்வதேது.
அதாவது அம்மாவென ஓசை கேட்ட கன்ற மாதவர்க்கு பொய்யா நரகமெனில் புசித்தவர்க்கு என்ன அப்படின்னா, மாபெரும் தவசியாயினும் ஒரு ஆடு அல்லது மாடு, அதாவது வந்து அதை பிறர் வந்து கொல்லும் போதே அந்த வெளியிடும் அம்மாவெனும் ஓசையை கேட்டு அந்த உயிரை காப்பாற்றாமல் அந்த இடத்திலிருந்து நகர்ந்து சென்றால் பொய்யா நரகம் கிடைக்கும். அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் நரகம் கிடைக்கும் அவங்களுக்கு. அப்படின்னா அதை சாப்பிட்றவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த கருத்து அதில் இருக்குது. அந்த கருத்தை கேட்டங்காட்டி அருள் தந்தைக்கு வந்து தீவிர இறை சிந்தனை போயிடுது. அந்த இறை சிந்தனை அவருக்கு அழு அறிவில் விளக்கம் கிடைக்குது. அந்த அறிவில் விளக்கம் கிடைச்சி அவர் வந்து அன்றிலிருந்து புலால் தவிர்த்தல் உணவு வாழ்ந்திருக்காரு. இதில் இன்னொரு விஷயம், சிறப்பு வாய்ந்த விஷயம் என்னென்னா, அவங்க தாய் தந்தையர் மனதார இந்த விஷயத்திற்கு அவருக்கு உதவினார். இன்னைக்கு நம்மளை மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் தெரியும், தாய் தந்தையர் வந்து திடீர்னு அசைவம் சாப்பிட்றதை விட்டுட்டா என்ன வீட்டில் நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பெரிய ஒரு போர்க்கிழமை நடக்கும். வேன் அந்த ஆன்மீகத்துக்கு போக வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சூழல் இருந்தபோது அந்த கால அந்த காலத்தில் அவர் தாய் தந்தையர் இவர் தெய்வீக குழந்தை என்று அறிந்து அந்த அருள் தந்தையினுடைய எண்ணத்திற்கு மனதால் வலிமை சேர்த்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த அளவுக்கு தாய் தந்தையர் வந்து அவருக்கு அமைஞ்சிருக்காங்க. அன்றிலிருந்து புலால் தவிர்க்கல. பிற்காலத்தில் அவர் வந்து நம்மளுடைய இன்னொரு குருவை சந்திக்கிறாரு. அவர் பெயர் வந்து என்னன்னா பரஞ்சோதி மகான். பரஞ்சோதி மகானை வந்து பிற்காலத்தில் வந்து பயிற்சி ஆன்மீக அந்த விஷயத்தில் அவர் பற்றிய பதிவுகள் வரும். அந்த பதிவுகளை சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா மாமிச உணவகத்தில் ஒரு சின்ன ஒரு தடர்பாடுகள் இருந்திருக்கு. அதாவது அவருக்கு அவர் பரஞ்சோதி மகான் அருள் தந்தைக்கு ஒரு வகையான குரு, ஒரு ஒரு பகுதியில் ஒரு குருவாக இருந்திருக்காரு. அவர் வந்து அசைவம் சாப்பிட்றவர் தான். ஆனால் அந்த அந்த நேரம் காலகட்டத்தில் உணவு சாப்பிட்ற சொல்லி அவர் வற்புறுத்திருக்கலாம் அல்லது இவர் சாப்பிட்ருக்கலாம். அதில் ஒரு அவருக்கு ஒரு மனதில் ஒரு தெளிவின்மை இருந்திருக்கு. அப்புறம் பிற்காலத்தில் அப்போது அப்போவே கொஞ்ச நாளில் ரியலைஸ் அவர் தன்னை அகத்தாய்வு செய்து முற்றிலுமாக இனிமேல் வாழ்நாளில் அசைவ உணவு புலால் தவிர்த்தல் அப்படிங்கிறதுல தீவிரமாக இருந்திருக்காரு. இந்த மாதிரி புலால் தவிர்த்துட்டு அவர் வாழ்ந்திருக்காரு. உணவு முறையில் மிகப்பெரிய மாற்றம் வந்து அவர் வாழ்க்கையில் நடந்திருக்கு. இந்த மாதிரி அப்புறம் ஒவ்வொரு காலகட்டங்களில் அவருடைய அறிவின் சிந்தனை வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பதினாறு வயதில் வந்து குறிப்பிட்ட அவர் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, கடவுளுக்கு வந்து படையல் வைக்கிறாங்க பார்த்தீங்களா? கடவுளுக்கு படையல் வைக்கிறாங்க. கடவுளுக்கு வந்து விதவிதமாக படையல் வச்சு அவர் எச்சப்படாமல் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்றாங்க. அப்போ வந்து அருள் தந்தைக்கு ஒரு அறிவு பசி ஏற்படுது. இப்போது இறைவனுக்கு வந்து உடல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த உணவு, நீர் தேவைப்படுகிறது, காற்று இதெல்லாம் தேவைப்படுகிறது. கடவுள் வந்து அரூபம் தானே, அப்புறம் அப்போ எதுக்கு அவருக்கு வந்து இந்த படையலெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி மாபெரும் சிந்தனைகள் வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம அப்பா அம்மா கிட்ட கேட்குறோம், அப்பா எதுக்குப்பா வைக்கிறோம் சாமிக்கு, எதுக்குப்பா சாமிக்கு? எந்த தாய் தந்தையராவது பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்க, கம்முன்னு இரு, அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் தப்பு, சாமின்னு கும்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது போன்று குழந்தைகளுக்கு, இப்போ நம்மளுடைய குழந்தைகளே இருந்தாங்கன்னா ஒரு இந்த மாதிரி அவங்க அறிவு அறிவு எழுச்சியில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம சரியான பதில் கொடுத்தா அவங்க பிற்காலத்தில் மிகப்பெரிய ஞானியாக வருவாங்கிறது எந்த ஐயமும் கிடையாது. ஆனால் அவர்களுக்கு கேட்கக்கூடிய கேள்விக்கு நம்மளுக்கு பதில் தெரியல, அதுதான் உண்மை. அந்த பதிலை வந்து நம்ம சரியாக சொல்லாமல் அவர்களை வந்து நம்ம அடக்குவது வந்து எந்த அளவுக்கு ஒரு இந்த சமுதாயத்தில் இருக்குங்க அப்படிங்கிறது தெரியல. அப்போ அருள் தந்தை வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிறாரு, உடல் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் உணவு தேவை, அரு உடல் அற்றவருக்கு அருவம் தான், அவருக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஓ இந்த படையல் முறை எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, அதாவது இறைவனை மனதில் நினைந்து தான் உண்ணணும், ஒவ்வொரு உணவும் இறை உணர்வோடு தான் சாப்பிடணும், இறை நன்றி விசுவாசத்தோடு தான் சாப்பிடணும், இறைவனுக்கு நன்றி செலுத்தி தான் சாப்பிடணுங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குறதுக்காக தான் இந்த படையல் முறையை வச்சுருக்காங்க அப்படிங்கிறத அவ அறிவார்ந்த அருள் தந்தை சிந்திச்சு தந்தை தாய் சொல்லும்போது அவங்க உள்ள பூரன்பு போட, அதாவது அப்பா நம்ம பெற்ற மகன் வந்து, ஏன்னா நாம் படிக்கல, நம்மளுக்கு இந்த மெச்சூரிட்டி எல்லாம் இல்லை, ஆனால் நம்ம பையன் வந்து செய்ய தான் நாமளே வந்து நம்ம அறிவில் உயர்ந்து நல்ல சிந்தனைகளை சிந்திச்சு நம்ம வெற்றி அடையும் போது இருக்கக்கூடிய சந்தோஷத்தை விட நமது பிள்ளைகள் அறிவில் உயர்ந்து அந்த அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு நிலையை அடையும் போது அதனுடைய இன்பமே ஒரு மிகப்பெரிய ஒரு இன்பம். அதை அவர்கள் அனுபவித்தார்கள், மிகவும் பூ பூரிப்புப்பட்டார்கள். இதை போன்ற அடுத்தது அருள் தந்தையினுடைய அறிவு தூண்டுதலுக்கு மிகப்பெரிய ஒரு பாயிண்ட் வந்து ஒரு தை திருநாள். இப்போ நாம் நாளைக்கு கொண்டாட போகிறோம் பார்த்தீங்களா, தை திருநாள். இது போன்ற ஒரு தை திருநாளில் அருள் தந்தைக்கு ஒரு அற்புதமான விஷயம் கிடைக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, தை தைப்பூசத்துக்கு அந்த அடை சுட்டு, உப்பு இல்லாத அடை சுட்டு வேலை வைப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு முறை அந்த உப்பு இல்லாமல் வைக்கும்போது ஒரு மகரிஷி ஒரு கேள்வி எழுது, எதுக்கு உப்பு இல்லாமல் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைப்பா சூரிய பகவானுக்கு நம்ம உப்பு இல்லாத அடை வச்சாதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மகரிஷி எண்ணத்தில் சிந்திச்சு பார்க்குறாரு. சிந்திச்சு பார்த்துட்டு சொல்கிறாரு அவங்க அம்மா கிட்ட, அம்மா ஏதோ ஒரு மாமியார் ஒரு ம உப்பு போடாமல் அடை சுட்டிருப்பாங்க. தன்னுடைய மருமகள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்காக உப்பு அடையில் உப்பு போடக்கூடாது, உப்பு போடாமல் அடை சுடணும் அப்படிங்கிற ஒரு பொய்ய மருமகிட்டிருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு பொய்யை சொல்லியிருப்பாங்க. அந்த மருமக கேட்ட மருமக அதையே தன்னுடைய சந்ததிகளுக்கு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. இப்படி தான் வந்திருக்கும் அடையில உப்பு இல்லாமல் சமைக்கிறது அப்படின்னு சொல்லி அவருடைய சிந்தனைக்கு செஞ்சுருக்காங்க. இதை கேட்ட தாய் தந்தைகள் பயங்கரமாக சிரிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கே ஒரு சிரிப்பு தானே வருது. இப்போ பக்தி மார்க்கத்தில் ஏதோ ஒரு பக்தியின் காரணமாக உப்பு இல்லாமல் இதை அடை சுடணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்தியாக இருக்கோம், ஆமாம் உப்பு இல்லாமல் சாப்பிடணும், உப்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் யாரோ ஒரு செஞ்ச மிஸ்டேக்கை மறைக்கிறதுக்காக இதை வரலாறாக கொண்டு வந்திருக்காங்கும் போது எவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இதுதான் மகரிஷிங்க. அப்புறம் அந்த மாதிரி அன்றிலிருந்து அவங்க வீட்டில் உப்பு போட்டு அடை சுட ஆரம்பித்தாங்க. இதை வந்து மகரிஷி ஸ்பெசிஃபிக்காக நோட் பண்ணுறாரு. பொங்கல் தினத்தன்று என் வாழ்வில் வந்து சிறந்த ஒரு நிகழ்வுன்னு சொல்லியிருக்காரு. ஆக அருள் தந்தையினுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு இதை போன்ற அவர் சொல்கிற லைஃப்பில் நம்ம சொல்கிற இப்போ சொல்லிட்டு வந்த ஒவ்வொரு பாயிண்ட்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை அடி இந்த இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா மகரிஷி அப்போ ஒரு வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்காரு. இருப்பினும் நாம் வந்து இந்த விஷயங்களெல்லாம் படித்து நம்ம வாழ் அன்றாட வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மளுக்கு மிகச்சிறந்த வழிகாட்டியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஆன்மீகத்தில் இருக்கோம், நம்ம வாழ்க்கையில் இருக்கோம், நாம் இப்போ அறியாமையில தான் இருக்கோம். நாம் என்ன பண்ணுறோம், ஐயோ நம்ம அறியாமையில் இருக்கிறோமே அப்படி. அறியாமையில் இருக்கிறது தான் இயல்பு. அறியாமையில் இருந்து அறிந்து கொள்வது தான் சிறப்பு. அறியாமையில் இருப்பது இயல்பு, அறிந்து உணர்வது தான் சிறப்பு என்று கூறி இன்றைய oliyum oliyum நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இதை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், நீங்களும் உங்களது அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று மேலோங்கி வாழ்க வளமுடன் என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.